ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
யூதர்களுக்கு கோவிலுக்குள்ளாக இருந்தது. ஒன்று எரேமியா எழுதிய புத்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம், இன்னொன்று எரேமியா எழுதிய புத்தகம் ஏழாம் அதிகாரம். அதில் தான் இன்றைக்கு ஏழாம் அதிகாரத்தினுடைய அந்த வார்த்தை பகுதியை தான் இன்றைக்கு வாசிக்க கேட்டோம். மக்கள் எல்லாரும் இருக்கின்ற போது கோவில் முற்றத்தில் பேசியது ஆண்டவருடைய வாக்கு மக்களுக்கு சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? அதாவது யூதர்களே, நீங்கள் வறியவர்கள், ஏழைகள், அனாதைகள் எல்லாம் நசுக்கி பிழிகிறீர்கள். அதே போல ஆலயத்தை வணிக கூடமாக, கள்வர்களின் குகைகளாக மாற்றுவீர்கள். தவறு. ஆகவே உங்கள் வழிகளை, உங்கள் செயல்களை சீர்படுத்திக் கொள்ளுங்கள். Rectify your ways and rectify your lifestyle. Rectify your ways and rectify your lifestyle. நான் எங்கேயோ படித்த ஒரு கவிதை, எங்கேயோ அல்ல, சாந்தோம் சென்னை அதில் இருக்கக்கூடிய சாந்தோம் கியூபல் ஐலண்ட் என்ற இடத்தில் ஒரு கல்லறை இருக்கிறது. கல்லறை, அந்த கல்லறையில் திருத்தொண்டராக இருபது ஆண்டுக்கு முன்னாக அங்கு கல்லறை மந்திரிக்கின்ற போது வலம்புரி ஜான்னு ஒருவர் இருந்தார். ரேடியோவிலெல்லாம் அழகாக பேசுவார், பெரியவங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும், இந்த நாள் இனிய நாள் என்று. அவருடைய கல்லறையில் பொறிக்கப்பட்ட வார்த்தை என்றைக்கோ படித்தது தான், இன்றைக்கு நமக்கு அது உதவியாக இருக்கும் நினைக்கிறேன். அவருடைய கல்லறையில் எழுதப்பட்ட வார்த்தை, வாழ்க்கை என்பது உயிரோடு இருக்கும் வரை திருத்தப்பட்டு மரணத்திற்கு பிறகு படிக்கப்படும் மாபெரும் கவிதை. அவருடைய கல்லறையில் இருக்கக்கூடிய வார்த்தை, வாழ்க்கை என்பது உயிரோடு இருக்கும் வரை திருத்தப்பட்டு மரணத்திற்கு பிறகு படிக்கப்படும் மாபெரும் கவிதை. உண்மைதான். நம் வாழ்க்கையில் உயிரோடு இருக்கும்போது let us rectify our life and action. இந்த நாளுடைய முதல் வாசகம், நம்முடைய வழிகளையும் செயல்களும் சீர்படுத்திக் கொண்டு மரணத்திற்கு பிறகு படிக்கப்படும் மாபெரும் கவிதையாக நம்முடைய வாழ்வெல்லாம் மாற வேண்டும். ஆக ரொம்ப அழகான வார்த்தைகள். நம்முடைய செயல்களையும் வழிகளை, எதில் நம்முடைய செயல்கள் வழிகளை நாம் சீர்படுத்த வேண்டும் என்பதை இந்த நாளுடைய முதல் வாசகம் சிந்திக்கலாம். இந்த நாளுடைய நற்செய்தி ரொம்ப அழகாக, the dimension of God, the another beautiful dimension about God, கடவுளுடைய இன்னொரு பரிணாமத்தை சொல்லுகிறது. இந்த வயலில் விதைத்த களைகள் உவமையில் கடவுள் என்ன சொல்கிறார்? தீயவர்கள், பாவிகள் சாக வேண்டும், தண்டிக்கப்பட வேண்டும் என்று இந்த உவமையினுடைய ஒரு பக்கம் போகிறது. ஆனால் கடவுள் என்ன செய்கிறார்? அறுவடை வரைக்கும் வளர விடுங்கள், which means பொறுமையாக காத்து கொண்டிருக்கிறார். The another dimension of God, the nature of beautiful dimension of God என்ன தெரியுங்களா? Awaiting God.
Patiently awaiting for the change from the lifestyle of the people. ஆக கடவுள் காத்துக்கொண்டே இருக்கிறார் நம்முடைய மனமாற்றத்திற்காக. அதனால தான் எரேமியா எழுதிய புத்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இறைவார்த்தை பதினொன்று, தீயவர்கள் சாக வேண்டும் என்பதன் விருப்பம் அல்ல, மாறாக அவர்கள் மனம் திரும்பி மீண்டுமாக திரும்பி வர வேண்டும் என்பதுதான் என் விருப்பம் என்கிறார். ஆக கடவுளை பற்றி இன்னொரு அழகான ஒரு பரிணாமம் என்ன, ஒரு தன்மை என்ன? கடவுள் பொறுமையாக காத்து கொண்டே இருக்கிறார் நம்முடைய மாற்றத்திற்கும் மனமாற்றத்திற்கும். எங்கேயோ ஒரு இடத்தில் நமக்கென்று ஒரு மாற்றம் தேவை. எங்கேயோ ஒரு இடத்தில் நாம் எதிலோ இருந்து மனமாறிக்கொண்டே தான் இருக்கும். அது என்ன என்பதை நீங்கள் கண்டுபிடியுங்கள், தேடுங்கள், தேடிக்கொண்டே இருங்கள் என்றுதான் நாடு சிந்தனையோடு நம்முடைய வழிகளெல்லாம் சீர்படுத்தி கடவுளுக்கு உகந்த விதத்தில் நாம் வாழ இறைவன் விரும்புகிறார். கடவுள் யார்? பொறுமையின் கடவுள். காத்துக்கொண்டே இருக்கிறார். காத்துக்கொண்டு இருக்கிற கடவுளிடத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போம். இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.